Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் முதுகலை பட்டதாரி என்று அழைக்கப்படக்கூடிய பிஜிடிஆர்பி ஆசிரியர் நியமனம் தேர்வு முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வர போயிருக்கிறதா சொல்லி தமிழக அரசு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சேஞ்ச் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள் ஒதுக்கீடுன்னு வந்து சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி நமக்கு மீடியா சேனல் அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ பிஜிடிஆர்பி டெட் டிஆர்பி ரிலேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் டிஆர்பி ரிலேட்டடாக வெளியான அப்டேட் இதுதான். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் உள் ஒதுக்கீடு குறைச்சிருக்காங்க, ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 10% உள் ஒதுக்கீடு 8% குறைக்கப்பட்டு அமைச்சு பணியாளர்களுக்கு 2% உள் ஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை செயலாளர் எஸ் மதுமதி அவர்கள் வெளியிட்டுள்ள அரசாணையில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒதுக்கீட்டை 8% குறைக்கவும் உரிய கல்வி தகுதி கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சு பணியாளர்களுக்கு கண்காணிப்பாளர், உதவியாளர், இடைநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், தட்டச்சர் 2% உள் ஒதுக்கீடு வழங்கவும் அதற்கேற்ப விதிமுறைகள் திருத்தம் செய்ய மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசுக்கு பள்ளிக்கல்வி இயக்குனர் கருத்துரு அனுப்பியுள்ளனர். இந்த கருத்துரு வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை பண்ணி தற்போது வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்று தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி கல்வி பணி சிறப்பு விதிமுறைகள் உரிய திருத்தம் செய்து அரசாணை வந்து ஜியோ வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 10% இடஒதுக்கீடு இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2% வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டெட் டிஆர்பி லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெட் டிஆர்பி லேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.